இனி பாவம் செய்ய மாட்டாய், பயப்படாதே. யோவான் 8:11. அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். பாவம்தான் நமது பயத்திற்கான முக்கியமான காரணமாக உள்ளது. பாவம் செய்யாதவர்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திருடன் தான் எப்போது வேண்டுமானாலும் போலீஸ் கையில் சிக்கிவிடலாம் என்ற பயத்தில் இருப்பானோ, அதுபோலவே பாவத்தில் கிடக்கிற நாம் எப்போதும் பயந்து பயந்து வாழ வேண்டியது இருக்கிறது. அதே நேரத்தில் பாவம் செய்யாமல் பரலோகத்தை நோக்கி பயணிக்கிறவர்கள் எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக வாழ்க்கை பயணத்தை தொடர்கிறார்கள். நாம் யாரும் பாவம் செய்யாதவர்கள் கிடையாது. நாம் எத்தனையோ பாவங்களை செய்திருக்கிறோம். நமது கடந்த கால பாவங்கள் சிலவற்றை நினைத்தால் இப்போதும் நமக்கு நடுக்கமும் பயமுமாகத்தான் உள்ளது. பயப்படாமல் துணிகர பாவம் செய்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் மனிதத்தன்மையே இல்லாதவர்கள். பாவம் செய்தால் பாவ உணர்வை ஒருவன் அடைய வேண்டும், அவன்தான் மனிதன். இங்கே ஒரு விபச்சார ஸ்திரீ விபச்சார பாவத்திற்காக பிடிபடுகிறாள். வேதபாரகரும் பரிசேயரும் அவளை கொண்டு வந்து இயேசுவுக்கு முன்னால் நிறுத்தி அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று இயேசு சொன்னதும் அவர்கள் மனசாட்சியில் குத்தப்பட்டு அவளை விட்டுவிட்டு எல்லோரும் போய்விடுகின்றனர். அப்போதுதான் இயேசு இதை சொல்கிறார், இனி பாவம் செய்யாதே என்று சொல்கிறார். இதுவரைக்கும் அவள் செய்த பாவத்தை மன்னித்து விட்டார். இயேசுவை சந்திக்கும் வரை கடந்த கால பாவங்கள் நம்மை பயமுறுத்தி கொண்டே இருக்கும். அந்த பாவத்தில் நாம் விழுந்து கிடக்கிற வரைதான் நாம் அந்த பாவத்திற்கு சொந்தக்காரர்கள். எப்போது அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துவிட்டோமோ அப்போது அது பிசாசுக்கு சொந்தமாகி விடுகிறது. நாம் முற்றிலும் இயேசுவின் பிள்ளைகளாகி விடுகிறோம். இந்த ஸ்திரீக்கு நடந்ததுதான் கிறிஸ்தவ வாழ்வில் நடக்கிறது. நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத வரை ஏராளமான பாவங்கள் நம்மை கட்டி போட்டிருக்கின்றன. இயேசுவோ அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். உங்கள் கடந்த கால பாவம் உங்களை பயமுறுத்தி கொண்டே இருக்கிறதா? பயப்படாதிருங்கள். நீங்கள் இயேசுவிடம் வந்ததும் அவர் அதை மன்னித்து விட்டார். நீங்களும் இனிமேல் பாவம் செய்வதில்லை என்று தீர்மானிக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. நீங்கள் ஆனந்தமாய் வாழ்கிறீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.